வணக்கம். இன்றைக்கி வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, வீடு வீடு பற்றி தான் பேச போகிறேன். வழக்கம் போல் இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். ஸோ அந்த வீடியோவில் இருக்கிற விஷயத்தை ஷேர் பண்ணிக்கலாம், அதாவது அந்த வீடியோ சம்மந்தமாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன். என்ன வீடியோனா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது சொந்த வீடு பெட்டரா வாடகை வீடு பெட்டரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க யூடியூப்பில் பார்த்தப்போ. அதில் வந்துட்டு ஒரு சில வீடியோ வந்து இன்றைக்கி என் கண்ணில் பட்டுச்சு. அதை பார்த்தோன்னே நான் அது சம்மந்தமாக ரெண்டு மூணு வீடியோ எடுத்து பார்த்தேன். ஸோ சொந்த வீடு பெட்டரா வாடகை வீடு பெட்டரா, லோன் போட்டு எல்லோரும் சொந்த வீடு வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதில் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. நீங்கள் நிறைய பேர் கூட அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அது எஸ்ஐபி, அதாவது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் இருந்ததுன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம பணத்தை வந்து சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் வந்து நிறைய வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அந்த வீடியோ தான் பார்த்தேன். அது சம்மந்தமாக இன்னும் ரெண்டு மூணு வீடியோ எடுத்து பார்த்தேன். எல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வாடகை வீட்டில் இருக்கிறது தான் பெட்டர் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஃபினான்ஷியலி, நான் வந்து மித்த விஷயங்களெல்லாம் சொல்லலை, ஃபினான்ஷியலி பார்த்தீங்கன்னா நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் தான் உங்களால் அதிகம் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து வாடகை வீட்டில் இருக்கிற எல்லாரும் கோடீஸ்வரர்களாக ஆயிட்டாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டான ஒரு விஷயம்தான். ஏன்னா வந்துட்டு இந்த எஸ்ஐபின்னு சொல்கிறீங்க இல்லையா, ஒரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டால் சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பலருக்கு தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒன்று ரெண்டு பேர் தான் வந்து அந்த விஷயத்துலலாம் வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும், எவ்வளோ வந்து நம்ம சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு சில பேருக்கு தான் தெரியும். இப்போ என்னையே எடுத்துக்கோங்களேன், நான் வந்து பேசிக்காக வந்து ஐடி தான் படித்தேன். ஸோ ஐடினா கம்ப்யூட்டர் சம்மந்தமாக எனக்கு தெரியும், ஐடியில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் தெரியும். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that நான் வந்து சைக்காலஜியும் படித்தேன். ஸோ சைக்காலஜி ரிலேட்டடாகவும் நம்மளுக்கு டாபிக்ஸ்லாம் தெரியும். ஸோ இது ரெண்டு நம்மளுக்கு வந்து பேசிக்கு, ஸோ நம்மளுக்கு அது தெரியும். ஆனால் அந்த ஃபினான்ஸ் செக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஃபினான்ஸில் வந்து நம்மளுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியாது. எனக்கு தெரிஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட் வந்து என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு சேவ் பண்ணி வைக்கணும்னா ஒன்று பேங்க்கில் கொண்டு போட்டு வைப்பேன், இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு போட்டு வைப்பேன். எனக்கு பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கேன், போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌ அக்கௌண்ட் வச்சுருக்கேன். ஸோ கையில் வந்து ஏதாவது ஒரு அமௌண்ட்டு சேர்ந்ததுன்னா இதில் வந்து நான் வந்து போட்டு வைக்கிறது, தேவைப்பட்டால் அங்கே போய் எடுத்துகிட்டு வர்றது, இதுதான் தெரியும். பேங்க்கில் அமௌண்ட்டு போடுறது, பேங்க்கில் எடுக்கிறது, ஏடிஎம்மில் அமௌண்ட்டு போடுறது, ஏடிஎம்மில் அமௌண்ட் எடுக்கிறது, இதுதான் நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபினான்சியல் இது அப்படின்னு சொன்னால் முக்கால்வாசி பேர் இப்படி தான் இருப்போம். நம்ம வந்து வேலை செய்கிற டிபார்ட்மெண்ட் அப்படி படிக்கிற டிபார்ட்மெண்ட் ஒன்றா இருக்கும், வேலை செய்கிற டிபார்ட்மெண்ட் ஒன்றா இருக்கும். ஆப்வியஸ்லி வந்து ஃபினான்ஸ் டிஃபால்ட் டிபார்ட்மெண்ட் பற்றி நம்ம வந்து மோஸ்ட்லி யாரும் வந்து யோசிச்சிருக்க மாட்டோம். அதாவது வந்து நம்ம ஓகே, நமக்கு வந்து இப்போ ஒரு அளவுக்கு வருமானம் வருது, ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நம்மளுக்கு வருமானம் வருது. இதில் வந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட், ஒரு அக்கௌண்ட் போட்டு அதில் கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டை போட்டு வச்சுட்டே வரணும். இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம எடுக்கவே கூடாது, ஏதாவது எமர்ஜென்சினா தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எத்தனை பேர் வந்து சேவிங்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியல. முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சேலரி அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்கும், அது மட்டும்தான் மெயின்டைன் பண்ணுவோம். நான் வந்து ஒரு காலத்தில் அப்படி தான் என்ன சேலரி அக்கௌண்ட் மட்டும் தான் இருந்தது, எனக்கு வேறு இன்வெஸ்ட்மெண்ட் அதெல்லாம் எதுவுமே தெரியாது. சேலரி வரும், சேலரி வந்து நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோமோ அது போக மீதி இருக்கிறது சேலரி அக்கௌண்ட்டில் இருக்கும், அதுதான் நம்மளோட சேவிங்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இதுதான் வந்து நிறைய பேர் செய்யக்கூடிய சேவிங்ஸ் அப்படிங்கிறது இந்த லெவலில் தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு எஸ்ஐபி அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறதே வந்து கிடையாது. நான்லாம் இது வரைக்கும் யோசிச்சதே கிடையாது. இன்னைய தேதி வரைக்கும் நான் எஸ்ஐபி பற்றி யோசிக்கவே இல்லை. நான் அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் இன்றைக்கி தான் யோசிக்கிறேன். ஓகே, ஒரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் நம்ம வந்து இது வரைக்கும் லைஃப்பில் ஃபாலோ பண்ணியிருக்கோமா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. நம்மளுக்கு அமௌண்ட் வருது, சேலரி வருது, நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோமோ பண்ணுறோம், மீதி இருக்கிறது அக்கௌண்ட்டில் கிடக்க போகுது, அவ்வளோதான், இதில் என்ன பெருசா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு நம்மளுடைய சேலரிலாம் இன்க்ரிமெண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு லெவல் ரீச் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்னா, எது வாங்குறது, எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத யோசிக்கிறோம். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படிங்கிறது இருக்குது, அது வந்து ஒரு சைடில் இருக்குது. இன்னொரு சைடு வந்து ட்ரீம்ஸ், அது ஒரு சைடில் இருக்குது. ஸோ நான் இவன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இல்லை நம்மளுடைய ட்ரீம்ஸை வந்து நிறைவேற்றிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அதுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு பெரிய என்ன சொல்கிறது, பெரிய போராட்டமே நடக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நம்மளுக்கு நாளைக்கு யூஸ் ஆகும் தான், இருந்தாலும் எனக்கு இந்த ட்ரீம் இருக்குல்ல, இதெல்லாம் வாங்கிடணும், இதெல்லாம் வாங்கினா எனக்கு வந்து என்னோடய ட்ரீம் அச்சீவ் பண்ண மாதிரி. நிறைய பேருக்கு அந்த ட்ரீம் இருக்கும். ஒரு கார் வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும், இல்லை அதையும் தாண்டி வந்து வேறு ஏதாவது வித்தியாசமான வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்கெல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி வீடு வாங்குறதுமே வந்து ட்ரீம் தான் நிறைய பேருக்கு. வீடு வாங்குறது, இல்லை வந்துட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஃப்ளாட் வாங்குறது, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு அவங்க நிறைய பேர் ட்ரீம் வச்சுருப்பாங்க. அப்படியே வீடு வாங்கினாலும் அதில் இன்டீரியர் பண்ணுறது அது வந்து சிலருக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். என்னோடய வீட்டில் இதெல்லாம் இருக்கணும், நான் இதெல்லாம் வந்து பார்த்துருக்கேன். இப்போ போதா குறை போரா போதா குறைக்கு நம்மளுக்கு வந்துட்டு ஆன்லைனில் வந்து நிறைய காமிக்கிறாங்க இன்டீரியர்ஸு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஆசையாக இருக்கும், நம்ம வீட்டில் இதெல்லாம் வச்சுருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ட்ரீமாக இருக்கும். ஸோ ட்ரீம் வந்து நம்ம நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு நம்ம இறங்கும்போது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறது லோன். ஏன்னா வந்துட்டு ஒரு இப்போ ஏதாவது ஒரு விஷயம் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் ஃபுல் அமௌண்ட் நம்ம கையில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வந்துட்டு லோன் போட்டு வாங்கிட்டு பின்னாடி கட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தில் நம்ம வந்து லோன்லாம் வாங்குகிறோம். ஸோ அதை பற்றி தான் வந்துட்டு அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வீடு வாங்குறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கட்டுறீங்க, எவ்வளோ உங்கள் கையில் நிற்குது, இதை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும், எவ்வளோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும், இதெல்லாம் வந்துட்டு அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எனக்கு வந்து என்ன அப்படின்னா அதில் வந்து சில கமெண்ட்ஸ் வந்து நான் படித்து பார்த்தேன். அதாவது வாடகை வீடு வந்து பெட்டர்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் வாடகை வீட்டில் இருந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. உண்மையே தாங்க அது. வாடகை வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம என்னென்ன கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சிருக்கோம் யோசிச்சு பாருங்கள். ஒரு வீடு செட் ஆகலைன்னு காலி பண்ணிட்டு ஓடுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. சுற்றி இருக்கிறவங்க செட் ஆகலை, ஓனர் செட் ஆகலை, நம்மளுக்கு வந்து ரொம்ப டார்ச்சராக இருக்குது, லைட்டு போட விட மாட்டேக்காங்க, ஃபேன் போட விட மாட்டேக்காங்க, குழந்தைங்களை விளையாட விட மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சமையல்லேருந்து எல்லா விஷயமே ஹவுஸ் ஓனர் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஹவுஸ் ஓனர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ நான் வந்து என்னுடைய டான்ஸ் கிளாஸ்க்காக ஹவுஸ் வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். கமர்ஷியலுக்கு வந்து சில ஹவுஸ் வந்து ரெண்ட் விடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நான் சர்ச் பண்ணும்போது நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். அவங்க வந்து நாங்கள் உள்ளே போய் கேட்க போகிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு கண்டிஷனே வந்துட்டு ஒன்லி ஃபார் வெஜிடேரியன் சொல்லுவாங்க. வெஜிடேரியன் தான் இது பண்ணணும். அண்ட் ரெண்டாவது வெஹிக்கிள் பார்க்கிங், பார்க்கிங் பற்றி சொல்லுவாங்க. ஸோ பார்க்கிங் வந்து இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோ தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே அவங்களுக்கு ஏதாவது அந்த வீட்டில் பிரச்சனை இருந்தால் அதையும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்குது, வீட்டில் பிரச்சனை இருக்குது, நீங்கள் இந்த சைடு இது பண்ணக்கூடாது, அந்த சைடு இது பண்ணக்கூடாது, இந்த ஜன்னல் திறக்கக்கூடாது, அந்த சைடு இது பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வீட்டோட மெயின்டெனன்ஸ்னு ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க. வீட்டோட மெயின்டெனன்ஸ் வந்து இப்படி இருக்கணும், க்ளீனாக வச்சுக்கணும், அங்கே வந்து ஆணி அடிக்கக்கூடாதுன்னா வருஷ கணக்காக சொல்லிகிட்டே தான் இருக்காங்க, இன்னும் அதே தான் சொல்கிறாங்க. இங்கே வந்து செவத்துல தேவையில்லாமல் ஆணி அடிக்கக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, அதெல்லாம் சொல்கிறாங்க. இருந்தால் கூட கடைசியில் வந்து நீங்கள் காலி பண்ணி போகும்போது எங்களுக்கு வந்து ஒயிட் வாஷ் பண்ணி கொடுத்துட்டு போயிடணும் வரைக்கும் எல்லாமே சொல்லிடுறாங்க. ஸோ இது வந்து நிறைய கண்டிஷன்ஸ் அப்ளை பண்ணி தான் நம்ம வந்து வாடகை வீடு அப்படிங்கிறதுக்கு போகிறோம். ஸோ சி ஒரு சிலர்லாம் வந்துட்டு நிறைய விஷயங்களை வாடகை வீட்டில் அனுபவிச்சதுக்கு அப்புறமா இனிமேல் நம்ம வாடகை வீட்டில் இருக்கணுமா, அது நமக்கு தேவையே இல்லை, பரவாயில்ல, நம்ம வந்து சொந்த வீடு வாங்கிட்டு லோனை கட்டினாலும் பரவாயில்லடா சாமி, எனக்கு சொந்த வீடு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த வீடுக்கு போகிறவங்க இருக்கிறாங்க. அப்படி போகிறவங்களாம் அந்த எஸ்ஐபி பற்றி யோசிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக யோசிக்கவே முடியாது. ஏன்னா வந்துட்டு நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. நான் நான்லாம் வந்துட்டு வாடகை வீட்டில் இருக்கும்போது துணி காய போடுறதுக்கு கூட வந்துட்டு வெளியில் காய போடுறதுக்கு வந்து நிறைய பெர்மிஷன் கேட்க வேண்டியதாக இருந்தது. மொட்டை மாடி மேலே போய் காய போடணும். ரெண்டு ஃப்ளோர் இருக்குது வீட்டில், ஒரு ரெண்டு ஃப்ளோர், நான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தேன்னா ரெண்டு ஃப்ளோர் ஏறி போய் மேலே தான் காய போடணும். சரி, வீட்டுக்கு சைடில் ஒரு கொடி கட்டி காய போடலாம் அப்படின்னு இடம் இருந்துச்சு. வீட்டுக்கு சைடில் இடம் இருந்தது, பின்னாடி இடம் இருந்தது. ஸோ அதில் வந்து ஒரு கொடியை கட்டலான்னு கட்டினா இங்கே வந்து நீங்கள் காய போடக்கூடாது, மேலே வந்து இடம் இருக்குது, அங்கே போய் காய போடு அப்படின்ட்டாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் நம்மளுக்கு பிரச்சனை. ஸோ ரெண்டு மாடி ஏறி போகிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு ஓகே, சின்ன பசங்களுக்கு ஓகே, ரெண்டு மாடி ஏறிடுவோம். வயசானவங்கெல்லாம் கிரவுண்ட் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு வேணும்னு வருவாங்க. அவங்களாம் வந்து இங்கே காய போடக்கூடாது, நீ மேலே ஏறி போய் காய போடணும்னா எப்படி போய் காய போடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் வாடகை வீட்டில் இருக்குது. இன்னும் சொல்ல முடியாத பிரச்சனைகளாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் இருக்கும், வாசல் தெளிக்கிறது, ம அது என்ன சொல்லுவாங்க, காலைல எழுந்துச்சி வாசல் பெருக்கி தெளித்து கோலம் போடுறதுக்கே அது வந்து பெரிய சண்டை நடக்கும். இதை இந்த மாதம் நான் செஞ்சேன், அடுத்த மாதம் நீ செய்யும்பாங்க. யார் நல்லா செய்கிறாங்களோ அவங்களே செய்ய வைக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வெறுத்து போய் தான் நிறைய பேர் வந்து பரவாயில்ல லோன் வாங்கினாலும் பரவாயில்ல நான் சொந்த வீட்டுக்கு போயிடுறேன், எனக்கு இது வேணாம் அப்படின்ட்டு போகிறவங்க தான் நிறைய. ஸோ அவங்கெல்லாம் வந்து எஸ்ஐபி பற்றி யோசிக்கலாமா யோசிப்பாங்க. அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். இன்றைக்கி இன்னைக்கு தேதிக்கு பார்த்தோம் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து நிறைய பண்ண முடியறதில்ல. அதுதான் உண்மை. நம்ம வாடகை வீட்டில் இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, மாதம் மாதம் என்ன ரெண்ட்டு கொடுக்குறோமோ அதை வந்து நான் லோனு கொடுக்குற மாதிரி லோன் தான் வந்து எல்லோரும் மேக்ஸிமம் எடுக்கிறாங்களே தவிர அதிகமான லோன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எடுக்கிறதில்ல, மேக்ஸிமம் எடுக்கிறதில்ல. நான் ஒரு பத்தாயிரரூபா வந்து ரெண்ட்டில் இருக்கிறேன்னா ஒரு பத்தாயிரரூபா மாதம் மாதம் கட்டுற மாதிரி லோன் கிடைக்குதா, அதுக்குள்ளே வீடு கிடைக்குதா, அப்படி கிடைச்சா நான் வந்து சொந்த வீடு மாற்றிக்கிறேன். இதுதான் வந்து நிறைய பேரோட பிளானாக இருக்கும். அதான் அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்கன்னா, நீ பத்தாயிரரூபா ரெண்ட்டு கொடுக்குற வீட்டில் இருப்ப, அதுவே நீ வந்து சொந்த வீட்டுக்கு போனேன்னா நீ அங்கே வந்து நாற்பதாயிரரூபா நான் ஐம்பதாயிரரூபா வந்து நீ இஎம்ஐ கட்ட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. யாரும் வந்து அந்த அளவுக்கு பிளான் பண்ண மாட்டாங்க. ஒரு பத்தாயிரரூபா கொடுக்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் மாதம் மாதம் அப்படின்னா அது வந்து ரெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி லோனுக்காக இருந்தாலும் சரி அதே பத்தாயிரரூபா தான், அதுக்கு மேலெல்லாம் நம்மளால் போக முடியாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய மைண்ட் செட்டாகவுமே இருக்கும். எல்லாருமே அதை கால்குலேட் பண்ணி தான் லோன் எடுப்பாங்க. எனக்கு வந்து நாற்பதாயிரம் ரூபாய் எனக்கு மாதத்துக்கு என்னால் கொடுக்க முடியும், அவ்வளோ வசதியாக இருக்கேன் அப்படின்னா நான் ஏன் பத்தாயிரம் ரூபாய் வீட்டில் போய் உட்காந்துருக்க போகிறேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கும் அவ்வளோ வித்தியாசம் வந்து காமிச்சு தான் அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா வந்துட்டு யோசிச்சு பாருங்களேன், நம்ம வந்து வாடகை வீட்டில் இருக்கும்போது பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இதே நான் வந்து சொந்த வீடு வாங்கிட்டு போகிறேன்னா அங்கே போய் வந்து நான் இஎம்ஐ நாற்பதாயிரம் ரூபாய் கட்டுவேனா? கட்ட மாட்டேன்ல, என் கையில் காசு இருக்கணும்ல. ஸோ அந்த மாதிரி எப்படி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? நீ மாதத்துக்கு நாற்பதாயிரரூபா கட்டுறதுக்கு ரெடியாக இருக்க அப்படின்னா நீ வந்து பத்தாயிரரூபா வீடு பாரு, பத்தாயிரரூபா நீ வந்து வீட்டுக்கு கொடு, முப்பதாயிரரூபா நீ வந்து இன்வெஸ்ட் பண்ணு. இதுதான் வந்து அவங்க வந்து பிளானில் சொல்கிறாங்க அந்த வீடியோவில். நான் இருக்குது என்கிட்ட பத்தாயிரரூபா தான் இருக்குது மாதத்துக்கு கட்டுறதுக்கு, நான் எங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுறது? பண்ண முடியாது இல்லையா? ஸோ மாதத்துக்கு எனக்கு ஒரு பத்தாயிரரூபா கட்டுற மாதிரி ஒரு லோன் கிடச்சி அந்த லோனுக்குள்ளே வீடு கிடச்சாதான் நான் வந்து சொந்த வீடு அப்படின்னு பார்த்துட்டு போக போகிறேன். அப்படி இல்லைன்னா நான் பார்த்துட்டு போக போகிறதில்ல. ஸோ அந்த அமௌண்ட்டு தான் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி சொல்லணும். சொல்லும்போது அதாவது ரெண்ட்டு வந்து பத்தாயிரரூபா கட்டுறியா, அப்போ பத்தாயிரரூபா கட்டுற மாதிரி ஒரு வீட்டுக்கு தானே நீ போவ, அப்போ பத்தாயிரரூபா நீ மாதம் மாதம் கட்டுறேன்னா அதில் வந்து எவ்வளோ வந்து உனக்கு ரியல் அமௌண்ட்டு எடுக்கிறாங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறாங்க, அப்படி போட்டு நீங்கள் கால்குலேட் பண்ணணும். பத்தாயிரரூபா ரெண்ட்டு அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நீங்கள் நாற்பதாயிரரூபாய்க்கு இஎம்ஐ கட்டுற கணக்கை சொன்னீங்கன்னா முட்டை தானே செய்யும். ஸோ அதை விட இது வந்து பெரிய அமௌண்ட்டாக தானே இருக்கும். ஸோ அதில் வந்து அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் அது சின்ன ஒரு நெருடலாக தான் இருந்துச்சு, என்ன இதை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு தோணுச்சு.
பத்தாயிரரூபா ரெண்ட்டுக்கு கொடு, மீதி முப்பதாயிரரூபா நீ வந்து சேர்த்து வை. இதுதான் வந்து அவருடைய கால்குலேஷன். அது நாற்பதாயிரரூபா வந்து நீ கட்டுறதுக்கு தயாராக இருந்தேன்னா இந்த கால்குலேஷன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பத்தாயிரரூபா தான் நம்ம கையில் இருக்குது. நம்மளுக்கெல்லாம் அந்த வந்து கால்குலேஷன் வந்து எப்படி செட் ஆகும்? செட்டே ஆகாது இல்லையா? ஸோ எனக்கு வந்து அந்த கால்குலேஷன்லாம் செட் ஆகும் அப்படின்னு எனக்கு தோணலை. ஸோ லோன் எடுக்கிறதா இருந்தால் கூட நம்ம எவ்வளோ ரெண்ட்டு கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் எடுப்போம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் பத்தாயிரரூபாக்குள்ளே ரெண்ட் இருக்கிற அந்த மாதிரி வீடு தான் நம்மலாம் பார்ப்போம். அதுக்கு மேலெல்லாம் போய் நம்ம வந்து நாற்பதனாயிரரூபா ரெண்ட்டு கொடுக்குற வீடுலாம் நம்ம வந்து பார்க்க மாட்டோம். ஸோ நாற்பதாயிரரூபா நமக்கு செலவு பண்ணுற அளவுக்குலாம் நம்மளுக்கு வசதி கிடையாது. மாதத்துக்கு பத்தாயிரரூபாக்குள்ளே தான் பார்ப்போம். ஸோ அது மாதிரி கம்பேர் பண்ணி வீடியோ போட்டிருந்தாங்கன்னா ஒரு வேளை எனக்கு அது இம்ப்ரெசிவாக இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லை, நாற்பதாயிரரூபா இருந்தால் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அப்பார்ட் ஃப்ரம் that நம்ம வந்து எஸ்ஐபி அப்படிங்கிறத வந்து யோசிக்கலாம். பத்தாயிரரூபாய்க்கு நம்ம வந்து ஏதாவது வீடு லோன் கட்டுற மாதிரி நம்ம வீடு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்துட்டு மேற்கொண்டு நம்மளுக்கு ஏதாவது சேலரி இன்க்ரிமெண்ட் வந்துச்சுன்னா அப்போ வேணால் நம்ம வந்து இந்த எஸ்ஐபி பற்றி யோசிக்கலாம். அது எஸ்ஐபி அப்படிங்கிறத வந்து எங்கே இன்வெஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு அதிக இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத யோசித்து பண்ணணும். நம்ம பாட்டுக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் பேங்க்ல போட்டு அவன் பாட்டுக்கு மாதம் மாதம் ஏதாவது ஒரு அமௌண்ட்டு இந்த அமௌண்ட்டு அந்த அமௌண்ட்டு நம்ம அக்கௌண்ட்லேருந்து அவன் பாட்டுக்கு இஷ்டத்தை அமௌண்ட் எடுத்துகிட்டு இருந்தான்னா அது வந்து செட் ஆகாது. நிறைய பேங்க்ல அந்த மாதிரி நடக்குது. எதுக்கு அமௌண்ட்டு பிடிச்சிருக்கான் இவன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. எந்த எங்கே கொண்டு அமௌண்ட்டை போடணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா வீட்டில் போட்டுற வேண்டியதான். வீட்டில் போட்டு ஒரு வீட்டை வாங்கி நிம்மதியாக இருக்க வேண்டியதான். அண்ட் வீடு வாங்குறதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளுக்கு வசதியாக இருக்கணும், வசதிகள் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக எல்லாருமே வந்து அப்பார்ட்மெண்ட்டில் போய் ஒரு ஃப்ளாட் வாங்கிடுறாங்க. ஸோ அந்த ஃப்ளாட் வாங்குறதுல வந்து இருக்கிற ஒரு ரிஸ்க் என்ன அப்படின்னா, அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஃப்ளாட் வாங்கும்போது உங்களுக்கு ரீசேல் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ ஃப்ளாட்டு வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வீடு வாங்குறதுல இன்வெஸ்ட் பண்ணுறதா அர்த்தம் கிடையாது. ரெண்ட் ஹவுஸ்லேருந்து தப்பிச்சு போய் நான் ஒரு சொந்த வீட்டில் இருக்கேன் அப்படின்னு வேணால் எடுத்துக்கலாம். அதுவும் அப்பார்ட்மெண்ட்டுன்னு போகும்போது அங்கேயும் ஆயிரத்தெட்டு கண்டிஷன்ஸ் இருக்கும். அது அதுக்கு நீங்கள் வாடகை வீட்லேயே இருந்துட்டு போயிடலாம். இது அது எவ்வளோ பெட்டராக இருக்கும். ஸோ வாங்குறதா இருந்தால் சொந்த வீடு தனி வீடாக வாங்குங்க. இடம் வந்து நம்மளுக்கு சொந்தமாக இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி இருக்கிற வீட்டை நீங்கள் வாங்குனீங்கன்னா அது என்னைக்கு இருந்தாலும் லேண்டு மதிப்பு வந்து ஏறி ஏறிக்கிட்டே தான் போகும். பில்டிங் மதிப்பு வந்து வருஷம் வருஷம் குறையதான் செய்யும், ஏறவே ஏறாது. ஆனால் லேண்டு மதிப்பு அப்படிங்கிறது வருஷம் வருஷம் ஏறிக்கிட்டே போகும். இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ வாங்குகிற பிளானில் இருந்தீங்கன்னா சொந்த வீடாக வாங்குங்க, அது எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ வீட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ஜாபு அதெல்லாம் பார்த்து பிளேஸ்லாம் சேஞ்ச் பண்ண முடிஞ்சதுன்னா அது இன்னும் பெட்டர். ஸோ இதே மாதிரி இருந்ததுன்னா சொந்த வீடு வாங்கிக்கோங்க. அண்ட் எஸ்ஐபி பற்றி இன்றைக்கி நான் ஒரு வீடியோ பார்த்ததுனால இதை நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் வந்து எஸ்ஐபி பற்றி எதாவது தெரியுமா அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கே தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா எஸ்ஐபி வந்து எதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக கிடைக்கும், எந்த பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணால் அதிகமாக கிடைக்கும், பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணால் அதிகமாக கிடைக்குமா, போஸ்ட் ஆஃபீஸில் இன்வெஸ்ட் பண்ணால் அதிகமாக கிடைக்குமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாருக்குன்னா தெரிஞ்சிருந்ததுன்னா இதில் இன்வெஸ்ட் பண்ணால் அதிகமாக கிடைக்கும் அப்படின்றது மாதிரி சொன்னால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா வந்துட்டு எனக்கும் அதை பற்றி எந்த ஐடியாவும் கிடையாது. ஓகேவா? ஸோ தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரியலனாலும் இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாப்பா பாய்.